ஆச்சாரிய ஹிருதயம் முதல் சூரணையிலே காருணிகனான சர்வேஸ்வரன் அறிவிலா மனிசர் உணர்வென்னும் சுடர் விளக்கேற்றி பிறங்கிருள் நீங்கி மேலிருந்த நந்தா வேத விளக்கைக் கண்டு நல்லதும் தீயதும் விவேகிக்கைக்கு மறையாய் விரிந்த துளக்கமில் விளக்கில் கொளுத்தின பிரதீபமான கலைகளை நீர்மையினால் அருள் செய்தான் என்று கூறுகிறார். இங்கு 4 விளக்கு அல்லது தீபம் பற்றி கூறப்பட்டுள்ளது. முதலிலே உணர்வு என்னும் சுடர் விளக்கு, இரண்டாவதாக நந்தா வேத விளக்கு, மூன்றாவதாக மறையாய் விரிந்த துளக்கமில் விளக்கு, நான்காவதாக பிரதீபம் ஆன கலைகள். பக்தி என்ற உணர்வு கொண்டு ஞானச் சுடர் விளக்கை நாம் ஏற்றினால் ஸ்ரீமன் நாராயணன் என்கிற அணையாத விளக்கை நாம் கண்டுவிடலாம். இந்த நந்தா விளக்கானது வேதமே வடிவானது. ஆகையாலே அவனை சரியாக புரிந்து கொண்டு தெளிவான காட்சி பெற வேண்டுமானால் பிரணவத்தின் முதல் அக்ஷரமாக உள்ள அகாரம் என்கிற விளக்கை கொண்டு ஏற்றப்பட்டதும் மறை என்று போற்றப்படுவதும் 4 வேதங்களாக விரிந்து அசையாமல் எரிந்து கொண்டிருப்பதும் தன்னைத்தானே விளக்கும் விதமாக எம்பெருமான் பிரகாசமாக எரிய விட்டு இருப்பதும் ஆகிய வேதம் அல்லது சாஸ்திரம் என்ற விளக்கை கொண்டுதான் இதை செய்ய இயலும். ஆக கருணையே வடிவெடுத்தவனும் தான் பரமாத்மா மற்றவையெல்லாம் ஜீவாத்மா என்ற சம்பந்தம் உடையவனும் எல்லாவற்றையும் நியமிக்கும் அதிகாரம் கொண்டவனும் சுதந்திரமானவனும் ஆகிய அந்த சர்வேஸ்வரன் அறியாமையாகிய இருளில் மூழ்கியுள்ள இந்த உலகின் அறிவிலிகள் மேலே கூறிய ஞான விளக்கை ஏற்றி எல்லையற்ற காலமாக தங்களை சுற்றி அடர்ந்துள்ள இருள் நீங்க பெற்று வேதாந்தங்களிலே அனைத்திற்கும் மேலானவன் என்றும் அனைத்து உயிர்களின் ஆத்மாவாக உள்ளவன் என்றும் நிரந்தரமானதும் தன்னைத்தானே நிரூபித்துக் கொண்டு ஒளிவிடும் ஞானத்தை சொரூபமாக உடையவன் என்றும் வேதங்களால் மட்டுமே அறியப்படுபவன் என்றும் என்று இப்படி உயர்ந்த இடத்திலே உள்ள அந்த எம்பெருமானாகிற அணையாத விளக்கை கண்டு பகவத் விஷயம்தான் நல்லது, அவனை தவிர்ந்த மற்ற விஷயங்களெல்லாம் தீயது என்று பகுத்தறிந்து உணர்வதற்காக பிரணவத்தின் ஒரு பகுதியான அகாரம் என்கிற விளக்கை கொண்டு கொளுத்தப்பட்ட சாஸ்திரங்கள் என்கிற விளக்கை நமக்கு கொடுத்து அந்த பேரருளாள பெருமாள் தன்னுடைய நீர்மை என்ற குணத்தினால் நம் அளவுக்கு இறங்கி வந்து அருள் செய்தான் என்று கூறுகிறார்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.